வணக்கம் மக்களே, இன்றைக்கு உங்களை வியக்க வைக்க ஒரு செய்தி. இந்தியாவில் முதல் முதல் அச்சடிக்கப்பட்ட புத்தகம் எந்த மொழியில் அச்சடிக்கப்பட்டது என்று தெரியுமா? தமிழ் மொழியில்தான் முதல் புத்தகம் அச்சடிக்கப்பட்டது.
ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு
முதல் முதலாக இந்தியாவில் அச்சடிக்கப்பட்ட புத்தகம் அந்த தமிழ் புத்தகம். இன்றைக்கு எத்தனையோ புத்தகங்கள் வெளிவருகிறது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புத்தகங்கள் இதுவரை இந்தியாவில் வெளிவந்துள்ளன என்றாலும் முதல் முதலாக வெளிவந்த புத்தகம் தமிழில்தான். அந்த புத்தகத்தின் பெயர்
தம்பிரான் வணக்கம்.
ஆனால் தற்போது அந்த புத்தகம் இங்கு எங்கும் இல்லை. ஏனென்றால் அப்போது அச்சடிக்கப்பட்ட எண்ணிக்கை பதினோரு புத்தகங்கள் தான். அவற்றின் ஒரு பிரதி கூட இப்போது இந்தியாவில் இல்லை. ஆனால் இந்த புத்தகம் இல்லவே இல்லையோ என்று கேட்டால் இருக்கிறது. அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் இந்தியாவில் முதன் முதலாக அச்சடிக்கப்பட்ட தமிழ் புத்தகம் இப்போது காட்சிக்கு கிடைக்கிறது. என்ன வியப்பான செய்திதானே! நாமும் தெரிந்து கொள்வோம். நன்றி.